தற்போது விளம்பர திமுக அரசின் முதல்வர் mk Stalin convoy வாகனத்தால் நீண்ட நேரம் காக்க வைக்கப்பட்டதால் ஆத்திரம் கொண்ட பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்தான கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். வணக்கம் நித்யானந்தன். பல்வேறு பகுதிகளுக்கு அவசரகதியில் இயங்கக்கூடிய மக்களுக்கு முதல்வருடைய கான்வாய் வாகனத்தால் ஏற்பட்ட சிரமங்கள் என்ன, குறிப்பாக பொதுமக்களுடைய கோரிக்கைகள் என்ன, இது குறித்து விரிவாக பதிவிடலாம்.
நிச்சயமாக இன்று காலை ராணிமேரி கல்லூரியில் முதலமைச்சர் அங்கு இருக்கக்கூடிய விடுதி, கல்லூரி விடுதியை திறந்து வைப்பதற்காக சென்றிருந்தார். அதன் பிறகு அவர் அங்கிருந்து புறப்படுவதற்காக அங்கு கல்லூரி விடுதியிலிருந்து புறப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் புறப்பட்டதுக்கு பிறகாக அங்கு கீழே நின்றிருந்த முன்னாள் இந்நாள் பேராசிரியர்களை சந்தித்து அவர் அங்கு பேசியிருந்தார். ஆகவே அவர் அங்கிருந்து கான்வாய் வாகனம் புறப்படுவதாக முன்கூட்டியே அறிவிப்பு வந்ததன் காரணமாக வாகனங்கள் டிஜிபி அலுவலகத்துடைய அந்த சிக்னல் சந்திப்பில் நிறுத்தப்பட்டிருந்தது. இதன் காரணமாக நீண்ட நேரமாக பேருந்தில் இருந்த பெண்கள் சிஎம் அதாவது முதலமைச்சரும் உடைய கான்வாய் வாகனமும் செல்லவில்லை, அதே போல பேருந்துகளும் நிறுத்தி வைக்கப்பட்டதன் காரணமாக நீண்ட நேரம் ஆகியிருக்கிறது. ஆகவே எங்களை பேருந்தை விடுவிக்க வேண்டும், உடனடியாக நாங்கள் செல்ல வேண்டும் என்று பொதுமக்கள் சுமார் ஒரு 10க்கும் மேற்பட்டவர்கள் கீழே இறங்கி வந்து போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். அந்த காட்சியை தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் கூறிய இரண்டு விஷயங்களை அவர் கூறுகிறார்கள். அந்த பொதுமக்களை கூறும்போது, நாங்கள் ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுத்த முதலமைச்சரை ஏன் முதலமைச்சர் செல்லக்கூடிய சாலையில் நாங்களும் செல்லக்கூடாதா, நேரமாகிறது அலுவலகத்துக்கு செல்வதற்கு என்று அவர்கள் கேட்க, காவல்துறையினர் உடனடியாக அந்த பொதுமக்களை மீண்டும் வாகனத்திற்கு அதே பேருந்தில் ஏறுங்கள் என்று அவர்களை அழைத்து சென்று பேருந்தில் ஏற்றக்கூடிய அந்த காட்சியை தற்போது பார்த்து வருகிறோம்.
முதல்வருடைய கான்வாய் வாகனத்தால் நீண்ட நேரம் காத்திருந்த பொதுமக்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்கள் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நித்யானந்தன்.